Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். digitalexclusive நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். america எப்பப்பெல்லாம் இந்தியாவை தாக்குதோ அந்த நேரம் பார்த்து சொல்லி வச்ச மாதிரி இந்திய அரசை குறை கூறும் ஒரு செயலை Rahulgandhi அவர்கள் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்காரு. Rahulgandhi அவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் என்ன, அவை சரியானதா என்பது குறித்து விளக்குவதற்காக Tamil Janam டிஜிட்டல் டீமினுடைய ஹெட் திரு ஆனந்த் டி பிரசாத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோட தொடர்ந்து பேசுவதற்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
Rahulgandhi அவர்கள் எக்ஸ் தளத்துல முக்கியமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரதமர் மோடி ஏன் வந்து ட்ரம்ப்பை பார்த்து பயப்படுறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாரு. சொல்லப்போனா ட்ரம்ப்பை பார்த்து பயந்துட்டாருன்னு இவரே டிக்ளேர் பண்ணிட்டாரு. அதுக்கு வந்து என்ன ஆதாரங்களை வந்து அவர் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தா, ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு டிக்டேட் பண்றாரு. என்ன அப்படின்னா, இனி வந்து ரஷ்யாவோட ஆயிலை வந்து வாங்க மாட்டேன்னு இந்தியா சொல்லிட்டாங்கன்னு இவர் அனௌன்ஸ் பண்றாரு. இதை வந்து பிரதமர் மோடி வந்து எப்படி அலோவ் பண்ணலாம்? ஆப்ரேஷன் சிந்தூரை முடிவுக்கு கொண்டு வந்தது நான் தானே திரும்ப திரும்ப சொல்றாரு. அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டெஸ்டே பண்றதில்ல. அப்புறம் பிரதமர் மோடியை வந்து ட்ரம்ப் இக்னோர் பண்ணிட்டே இருக்காராம். ஆனால் பிரதமர் மோடி தான் திரும்ப திரும்ப ட்ரம்ப்புக்கு வந்து கங்க்ராச்சுலேட்டரி மெசேஜ் வந்து அனுப்பிட்டே இருக்காராம். அப்புறம் கடைசியாக ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த காசால இந்த போர் நிறுத்தம் இருக்கு இல்லையா, அது தொடர்பான ஒரு சம்மிட் வந்து எகிப்துல நடக்குது. அந்த சம்மிட்டுக்கு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்திருந்தும் அவர் போகவில்லை. இதெல்லாம் ஏன்? இதற்கெல்லாம் காரணம் ட்ரம்ப்பை பார்த்து மோடி பயப்படுறதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சில பேருக்கு சில நினைப்பு இருக்கும், அவங்க எப்படி இருக்காங்களோ அது மாதிரிதான் மற்றவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. உதாரணத்துக்கு ஒரு காதல்ல ஒருத்தர் வந்து ரொம்ப பிஸியா இருப்பார், இன்னொருத்தங்க வேலை இல்லாம இருப்பாங்க. ஆனா வேலை இல்லாதவங்க என்ன நினைப்பாங்க, நான் ஃப்ரீயா தானே இருக்கேன், அப்போ அவரும் ஃப்ரீயா தானே இருக்கணும், அவர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசணுமே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு ஒரு நோய் வந்து Rahulgandhiக்கு. Rahulgandhi வெட்டியா இருக்காரு அப்படிங்கிறதுக்காகவும், Rahulgandhi உலக நாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போறார் அப்படிங்கிறதுக்காகவும் திரு narendramodi அவர்களும் அதே மாதிரி வெட்டியா தான் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் விஷயம், பார்லிமெண்ட்லேயே பிரதமர் தெளிவா சொல்லிட்டாரு, இந்தியா pakistan விவகாரத்துல யாரும் மூன்றாவது மனுஷனை நாங்க தலையிட விடலை அப்படின்னு சொல்லி. அதை சொல்லி கொண்டிருப்பது pakistan உடைய ஷபாஸ் ஷெரீப் தான். அவன் எந்த அளவுக்கு ஒரு மானங்கெட்டவர் அப்படிங்கிறது உலகமே பார்த்துச்சு. இப்ப சமீபத்தில் நடந்த அந்த gaza பீஸ இதுல வந்து எப் எப்படி வந்து கூஜா தூக்குனாரு நம்ம ட்ரம்ப் அவர்களுக்காக pakistan பிரதமர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த gaza பீஸ் நிகழ்ச்சிக்கு வந்து ஏன் வந்து பிரதமர் போல, ஏன் வந்து ஜெய்சங்கர் போல அப்படின்னு சொன்னா, அதற்கு நேத்து இந்தியா டுடேலேயே மிகப்பெரிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக் எக்ஸ்பர்ட், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக் எக்ஸ்பர்ட்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதிலே மிக தெளிவாக அந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, மோடி எடுத்த முடிவு மிக சரியான முடிவு. ஏன்னா அந்த இடத்துக்கு போய் நம்ம பார்த்தோம், இப்போ அவர் ட்ரம்ப் எப்படி பேசினாருன்னு, இனிமேல் இந்தியா pakistan லாம் சேர்ந்து வாழணும், எல்லாரும் ஜாலியாக இருக்கணும், என்ன செய்வியா அப்படின்னு திரும்பி வந்து ஷபாஸ் ஷெரீஃபை பார்த்து பேசுறதை நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு வேளை அந்த இடத்துல பிரதமர் மோடி இருந்திருந்தா அது இந்தியாவுக்கு எந்த விதமான ஒரு அசிங்கத்தை, ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கும், தர்ம சங்கடமாக இருக்கும்.
தர்மசங்கம்.
ஏன்னா america போல ஒரு நாளை நம்ம வந்து பகச்சிக்கவும் கூடாது, அதே நேரத்தில் இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியங்களை அந்த நாட்டினுடைய தலைவர்கள் செய்யும்போது அதை சகிச்சிக்கவும் முடியாது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுவதற்கு இதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் நம்மளால பண்ண முடியாது. ஜெய்சங்கர் போயிருந்தால் கூட மேடையில் ஏற்றிருப்பாங்க.
ம்.
அதனால தான் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அனுப்பி நம்ம நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிட்டோம். அதே நேரத்தில் அந்த ட்ரம்ப் செய்ய நினைத்த கோமாளித்தனத்திலிருந்து இந்தியா தப்பிச்சிருக்கு. இன்னொன்று, சரண்டர் பண்ணியிருக்காரு மோடி, வந்து சரண்டர் ஆயிட்டார். இது உலகத்திலேயே கடைசியா யாராவது சொல்ல முடியும், இது சொல்வதற்கான தகுதி, கடைசி தகுதி ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான் Rahulgandhiயும் அதுதான் காங்கிரஸ் கட்சியும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஜம்மு காஷ்மீரினுடைய பெருவாரியான பகுதிகளை pakistan இடம் சரண்டர் செய்தது இந்த காங்கிரஸ் கட்சி. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போர்ல சைனாவிடம் சரண்டர் ஆனது இந்த காங்கிரஸ் கட்சி. அன்னைக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பயன்படுத்தாதது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள் பேசும் அளவுக்கு மிகப்பெரிய பிளண்டர் செய்தது ஜவஹர்லால் நேருவும் சிவசங்கர் மேனனும். அதை தொடர்ந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் சீட்டை சைனாவிடம் சரண்டர் செய்தது காங்கிரஸ். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு போர் வெற்றிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு எட்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய ப நிலப்பகுதிகளை pakistan கிட்ட சரண்டர் பண்ணது இந்த காங்கிரஸ் அரசு. அது மட்டுமா, எண்பது சதவீத சிந்து நதி நீரை pakistan இடம் என்னைக்கோ சரண்டர் செய்தது இந்த காங்கிரசும் ஜவஹர்லால் நேருவும். அதே மாதிரி தொண்ணூத்தி மூவாயிரம் pakistan ராணுவ வீரர்களை கைது செய்தது இந்திய ராணுவம். கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் பல பகுதிகளையும் மீட்டது இந்திய ராணுவம். ஷாம் மானேக்ஷாவுடைய தந்திரமும் அவருடைய வழிகாட்டுதலையும் இந்திய ராணுவம் செய்த மிகப்பெரிய சாதனை. அந்த ஒரு சாதனையை கடந்த அடுத்த அடுத்த சில மாதங்கள்லயே ஷிம்லா அக்ரிமெண்ட்னு ஒன்று போட்டு இந்திரா காந்தி அவர்கள் pakistan இடம் அத்தனையுமே சரண்டர் செய்தார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்தியா வந்து நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணும்போது america போட்ட பிரஷர்ல அதுல இருந்து பின்வாங்கியது காங்கிரஸ். அதற்கு பிறகு அடல் பிஹாரி வாஜ்பேயின் தலைமையிலான பிஜேபி அரசு, என்டிஏ அரசு, அதுக்கப்புறம் நம்மளுடைய தமிழ்நாட்டின் பெருமை டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இரண்டு பேருனுடைய முயற்சியில இந்தியா நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணி சக்சஸ் ஆன போது ஒட்டுமொத்த பழியையும் தூக்கி அந்த அரசு மீது போட்டு இந்தியன் பார்லிமெண்ட்ல அதுக்கு எதிராக பேசியவர் ப சிதம்பரம், காங்கிரஸ்காரர். இந்த வீடியோ இன்னைக்கு இருக்கு, நம்ம மறந்துடக்கூடாது. america விடம் அன்று சரண்டர் ஆனது யாரு? இந்த காங்கிரஸ் அரசு. சரண்டர் ஆகாம இருந்தது யாரு? என்டிஏ பிஜேபி அரசு. அதனாலதான் இல்லைன்னா இன்னைக்கு ஈரானுக்கு வந்த நிலைமை நமக்கு வந்திருக்கும். நம்ம இன்னும் ஒரு நான் நியூக்ளியர் கண்ட்ரியாக இருந்திருப்போம். pakistan அந்த பக்கம் நியூக்ளியர் கண்ட்ரியாக தொடர்ந்து இருக்கும். அது மட்டுமா, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பை தாக்குதலுக்கு பிறகு கிட்டத்தட்ட pakistan ல வெள்ளம் வந்த போது எத்தனையோ பில்லியன் டாலர் நிதியை pakistan உக்கு வழங்கி உதவிய சரண்டரானது காங்கிரஸ் அரசு. இதை நம்ம மறந்துடக்கூடாது. இதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ட்ரம்ப் என்ன சொல்றாரு, Indian economy is dead economy அப்படிங்கிறாரு. அதே தான் ராகுல் காந்தியும் சொல்றாரு, ஆமா ஆமா Indian economy is dead economy. Trump என்ன சொல்றாரு, சீஸ்ஃபயர் நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறாரு. இந்திய பிரதமர், இந்திய ராணுவ தளபதிகள், ஜியோ பாலிட்டிக் எக்ஸ்பர்ட், உலகம் முழுக்க இந்தியா தவிர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே சீஸ்ஃபயர் நடத்தினது இந்தியா தான், pakistan இந்தியாவிடம் கெஞ்சியதனால் இந்தியா நிறுத்தியதுன்னு ஒத்துக்கும் போது ட்ரம்ப்பும் ராகுல் காந்தியும் pakistan மட்டும்தான் இந்த சீஸ்ஃபயருக்கு காரணம் ட்ரம்ப் அப்படிங்கிறத பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ட்ரம்ப் இப்ப சொல்லியிருக்காரு, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா இனிமேல் ஆயில் வாங்காது அப்படின்னு எனக்கு பிரதமர் சொல்லியிருக்காருன்னு. இன்னைக்கு ரஷ்யாவுடைய அமைச்சர் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட்ல அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. ட்ரம்ப் எந்த அளவுக்கு ஒரு லூஸ் டாக் பேசக்கூடியவர், அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு செல்ஃப் சென்ட்ரிக்கு, அவர் வந்து ஒரு எவ்வளோ எவ்வளோ இம்மெச்சூர் அப்படிங்கிறது அவருடைய செயல்பாடுகளை வைத்தே நம்மளால பார்க்க முடியுது. பாலஸ்தீன்ல அவ்வளோ பெரிய தாக்குதல், gaza ல அவ்வளோ பெரிய தாக்குதல், அத்தனாயிரம் பேர் இறந்து போன பிறகு ஒரு நாடகமாக இப்போ வந்து இந்த பீஸ் அப்படிங்கிறது அரங்கேறி இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா இதுல இஸ்ரேலுக்கும் வெற்றி இல்லை, இதுல gaza வுக்கும் வெற்றி இல்லை, கடைசியில ட்ரம்ப்பினுடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக இதை வந்து நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு ஒரு நாடகம். நான் எழுதி வச்சுக்கோங்க, இந்த gaza இஸ்ரேல் போர் மீண்டும் துவங்க போகுதா இல்லையா அப்படிங்கிறத பாருங்க.
அதை தான் திரும்ப ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு.
ம்
இப்போதான் அந்த பீஸ் அக்கார்டு வந்து பேசியிருக்காங்க. ட்ரம்ப் இப்போ என்னன்றாரு, ஹமாஸ் வந்து சொல் பேச்சை கேட்கணும், ஆயுதங்களை சரண்டர் பண்ணணும், இல்லை அப்படின்னா நான் ஊ அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் ராணுவம் உள்ள பூந்துரும்னு இப்பதான் சொல்லியிருக்காரு.
ஸோ வந்து ட்ரம்ப்பினுடைய ஈகோவுக்கு தகுந்த மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் என்னைக்குமே ஆடாது, அதுக்கு செவி சாய்க்காது. அதற்கு மோடி போன்ற ஒரு வலிமையான பிரதமர் என்னைக்குமே வந்து அதற்கு உறுதுணையாக போக மாட்டார். அதனால தான் இந்த ஐம்பது சதவீதம் டேரிஃப் போட்டிருக்காங்க. இந்தியா சொல் பேச்சு கேட்கக்கூடிய சரண்டர் ஆகக்கூடிய நாடாக இருந்திருந்தால் pakistan உக்கு செய்வது போல வந்து ட்ரம்ப் வந்து இன்னைக்கு மோடி மோடியும் இந்தியாவை பத்தியும் என்னென்ன பேசியிருப்பார், எப்படியெல்லாம் செஞ்சிருப்பார். அதெல்லாம் செய்வதற்கு இந்தியா தயாராக இல்லாதனால தான் ஐம்பது சதவீதம் வரி போடுறோம், அடுத்து நூறு சதவீதம் வரி போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு உலக நாடுகளினுடைய வளர்ச்சி பட்டியலில் சைனாவை முந்தி இந்தியா வந்து தொடர்ந்து முதல் இடத்துல இருக்கு. ஸோ இவ்வளவு சாதனைகள் இந்தியா படைச்சிக்கிட்டே இருக்கு. ராகுல் காந்திக்கு வெறும் இந்த ஜெயராம் ரமேஷோ இல்லாட்டி வந்து கே சி வேணுகோபாலோ சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு வெளில வந்து வாந்தி எடுக்கிறத வித் விட்டுட்டு அவர் கொஞ்சம் சீரியஸாக அரசியலுக்கு வந்தால் அவராவது அடுத்த தேர்தலில் தொடர்ந்து எம்பி ஆக முடியும், அவர் கட்சியாவது நாலு சீட் எக்ஸ்ட்ரா ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
தகவல்களை தெளிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி ஆனந்த். நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.